நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலியில் நம்ம 10வது திருக்குறளுக்கு உண்டான பொருள் விளக்கம் என்னங்கிறத பற்றி தான் நம்ம பேசவிருக்கோம். 10வது திருக்குறள் கடவுள் வாழ்த்து பகுதியில் வரக்கூடிய ஒரு குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார். இதுதான் இந்த 10வது திருக்குறள் நண்பர்களே. இதுக்கான பொழிப்புரை பொருள் விளக்கம் என்ன அப்படின்னா, பிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரிய கடலை நீந்தி கடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பாய்மரமாக திகழ்வது இறைவனுடைய பொன்னான திருவடிகள். அந்த இறைவனுடைய பொன்னான திருவடிகளை நாம் பற்றி கொண்டோம் அப்படின்னா பிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய கடலை நம்மளால் நீந்தி கடந்துட முடியும். ஒருவேளை இறைவனுடைய திருவடிகளை பற்றாமல் போனால் பிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய கடலை நீந்தி கடக்கிறது அவ்வளவு எளிய செயல் கிடையாது அப்படின்னு சொல்லி ஐயன் வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கௌதம் கணேசன்.